சம்போ செந்தில் அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தான் இவரை கோ இவரை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்ற மாதிரி கூட அவங்க
ஐம்பத்தொம்பது வழக்கு இல்லை, ரெண்டு வழக்கு இருக்கு, இல்லை ஒரே ஒரு அடிதடி சண்டை தான் இருக்கு, அந்த அடிதடி சண்டையில் கூப்பிட்டு சுட்டுட்டாங்க அப்படின்னு.
அதுலயும் குறிப்பா அந்த சம்போ செந்தில் அவர் பேரை எதுக்காக சார் இழுக்கணும் இவங்க?
இல்லை இல்லை, இந்த ரெண்டு பேருடைய டீமுக்கும் வந்து ஏற்கனவே ஒரு முன்பகையெல்லாம் இருந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். பாருங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல எத்தனை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள், எதற்கு பிறகு? அந்த என்கவுண்டருக்கு பிறகு. என்கவுண்டருக்கு முன்னாடி பாருங்க, என்கவுண்டருக்கு பின்னாடி பாருங்க. kaka thoppu balaji யே கூட வந்து அடுத்த கட்டம் குடும்பத்தை பார்த்து செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணி அப்படி போலான் இருந்த ஒரு நபர் தான். ஆனா
இப்ப கிணத்துல போட்ட கல்லு மாதிரிதான் armstrong அவர்களுடைய கேஸ் இருக்கு. பெருசா அதுல இருந்து எந்த அப்டேட்டும் வரல. இப்போ இந்த kaka thoppu balajiயோட encounter வந்து அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட யாரையாவது காப்பாத்துறதுக்கா இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி கூட சிலர் பேசிக்கிறாங்களே, இதை எப்படி பார்க்க?
என்னதான் பேசினாலும் கூட எண்ட் ஆஃப் the டே காவல்துறை என்ன சொல்றாங்க, சப்ஜெக்ட் அவங்களோட ரிப்போர்ட் தான் பேசும். ஏன்னு கேட்டா,
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அட்வொகேட் சார்லஸ் வெற்றிவேந்தன் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
kaka thoppu balajiயோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு கடந்த சில ஆண்டுகளா எந்த தப்புமே பண்ணல, அவர் அமைதியா எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பொழப்பதான் பார்த்துட்டு இருந்தாரு, இப்ப எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சம்போ செந்தில் அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தான் இவரை கோ இவரை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்ற மாதிரி கூட அவங்க அம்மா முன் வைக்கிறாங்களே, இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை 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 அதாவது தாயினுடைய ஆதங்கம் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. அம்மாவுக்கு தெரியுமா பையன் என்ன வேலை பண்ண போறாங்கன்ட்டு, இல்லை பையன் என்ன வேலை பண்ணுறாங்க அம்மாவுக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் இன்னைக்கெல்லாம் அதை சொல்றது கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய தாய் அப்படின்னும் போது அவங்களுக்கான எண்ணம் இருக்கும், என் புள்ள தூக்கி வளர்ச்ச வளர்த்த புள்ள, அந்த புள்ள வந்து இறந்துருச்சு அப்படின்னும் பொழுது அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதே போல் நம்ம தமிழக காவல்துறையில் அப்படிலாம் பணம் கொடுத்துலாம் யாரையும் என்கவுண்டர் பண்ண முடியாது. அப்படி பார்த்தா எவ்வளோ பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வச்சுருக்கவங்களாம் இருக்காங்கல்ல. அப்போ நினச்சா அவர் எனக்கு பிடிக்கலப்பா, அவர் கூப்பிட்டு ஒரு காசு கொடுத்து சுட்டுடலாமே. அது வந்து என்ன கேட்டால் அது அவங்களுடைய வெர்ஷனு. அதை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள போகிறதில்ல. நீதிமன்றத்தில் அது சொன்னாலும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள போகிறது கிடையாது. பணத்தை வாங்கினாங்கன்னா பணத்தை கொடுக்கும்போது யாராவது பார்த்தாங்களா, இல்லை அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சா, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அது வந்து என்ன கேட்டால் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறது ஒரு தாயினுடைய ஆதங்கம். அதை என்னதான் டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு பிள்ளை தான், தாய்க்கு பிள்ளை தான். அப்படின்போது அவங்களுடைய குமுறல் வந்து அதை வந்து யாரும் தடுக்க முடியாது, அதை யாரும் கேட்க போகிறதும் கிடையாது. அவங்கள இது இந்த கிரீவியன்ஸை வந்து இவங்க என்ன பண்ணணும் கேட்டால் அடுத்த கட்டமாக நீதிமன்றமோ இல்லை மனித உரிமை அப்படி தான் போக முடியுமே தவிர, ஓப்பனாக நம்ம வந்து காவல்துறையை வந்து டார்கெட் பண்ணி சொல்ல முடியாது. ஏன்னா காவல்துறைக்கு அது வேலையும் கிடையாது. ஏன்னா ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லையா, ஐம்பத்தொம்பது வழக்கு இல்லை ரெண்டு வழக்கு இருக்குது, இல்லை ஒரே ஒரு அடிதடி சண்டை தான் இருக்குது, அந்த அடிதடி சண்டையில் கூப்பிட்டு சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. பல்வேறு வழக்குகளை இவங்க சொல்கிறாங்களே, இவங்க எக்ஸ் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த பண்டில்லாம் தூக்கி போடுறாங்க, இவ்வளோ வழக்குகள் இருக்குன்றாங்க. அப்படின்னும் பொழுது அது ஒரு பக்கத்தில் என்ன ஆகும்னு கேட்டால், அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயத்துக்குள்ளே யாருமே உள்ளே போக முடியாது. அம்மா நீங்கள் பேசுன தப்புமானும் யாரும் சொல்ல போகிற, அம்மா நீ பேசுனது கரெக்டுமானும் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அது அவங்க வயதானவர்கள், அவங்களுடைய பிள்ளை இறந்து போனது, ஏன் கொம்பன் ஜெகன் இறந்து போனது அவங்க மனைவியும் அவங்க அம்மாவும் வந்து பல குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. மணல்மேடு சங்கர் வந்து இறந்து போயிட்டாரு, அது வண்டிக்கு வந்து இறந்து போனாருனாங்க. ஒரு பக்கம் என்கவுண்டர்னாங்க, அவங்க தாய் அதை குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. பல்வேறு விஷயங்கள் நம்ம வழக்குகளில் பார்த்துருக்கோம். அப்படி இருந்தாலும் இந்த வழக்கில் வந்து பணத்தை கொடுத்து பண்ணாங்க போனாங்க அப்படின்றது வந்து என்ன கேட்டால் அது அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய கருத்துக்கு அவங்களே தான் பதில் சொல்ல முடியும். இருந்தாலும் தாயுடைய ஆதங்கம் அதில் யாருமே தலையிட முடியாது. மகனை இறந்து விட்ட ஆதங்கத்தில் அவங்க பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகளை மீடியா முன்னாடி வைக்கிறதுல ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. குற்றச்சாட்டுகள் இருக்கும் பட்சத்தில் அதை அடுத்த கட்டமாக ஒரு லீகல் ஃபோரம்குள்ளே தான் போய் அவங்க சொல்ல முடியுமே தவிர, இப்போ பட்டவர்த்தனமாக மீடியாவில் பேசுறதுனால என்ன கிடைச்சிட போது உடனே வந்து ஒரு மீடியா என்ன பண்ண போகிறாங்க, அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சொல்ல போகிறாங்க கிடையாது. அப்படின்னும் பொழுது அது அவர்களுடைய கருத்து, அந்த கருத்தை அவங்க தான் வந்து ஆன்சர் பண்ணணும்.
அதுலயும் குறிப்பா அந்த சம்போ செந்தில் அவர் பேரை எதுக்காக சார் இழுக்கணும் இவங்க?
இல்லை இல்லை இந்த ரெண்டு பேருடைய டீமுக்கும் வந்து ஏற்கனவே ஒரு முன்பகையெல்லாம் இருந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். இவராக இப்போ சம்பவ செந்திலாக இருக்கட்டும், kaka thoppu balajiயாக இருக்கட்டும், இந்த ரெண்டு டீமுக்குள்ளேயும் வந்து ஒரு ரைவ ரைவல்ரி இருந்துச்சு, ரெண்டு பேருக்குள்ள பகை இருந்துச்சுன்றதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அது ரவுடிசம் ஃபீல்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், வழக்கறிஞர் பல பேருக்கு அது தெரியும். ஆனாலும் வந்து கூட இப்படி வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்கு வந்து பணம் கொடுத்து பண்ணாங்க அப்படின்றது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
சார் அது மட்டும் இல்லாம இப்பதான் திருவேங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் வழக்குல ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணாங்க. இப்ப அடுத்தது kaka thoppu balaji encounter பண்ணிருக்காங்க. இந்த என்கவுண்டர் பயணம் இன்னும் தொடருமா?
இல்லை இல்லை எப்பயுமே நான் அதான் உங்களுக்கு சொன்னல, law and order situation is very important for a state. ஒரு மாநிலத்திற்கே ஒரு முக்கியமான விஷயம். அப்படின்னும் பொழுது யாரை வேணாலும் மிரட்டி விடலாம், யாரை வேணாலும் கொலை செய்து விடலாம், யாருக்கிட்ட வேணாலும் வந்து பணத்தை வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு ஒரு சிலருக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஸ்டெப் எடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு தேர்தல் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது எல்லாத்தையும் கருத்தில் கொள்ளணும். அதே மாதிரி காவல்துறை மீது ஒரு மரியாதை, ஒரு நான் உங்களுக்கு சொல்லணும்னா அருண் ஐபிஎஸ் சார் அவர்களை பற்றி சொல்லணும்னா அவர் அவர் வந்து ஒரு ஒரு ஆனஸ்ட் ஆஃபீஸர். அதை வந்து அவருடைய விஷயத்துக்குள்ளே யாருமே தலையிட முடியாது. ஏன்னா அவர் எடுக்கிற ஸ்டெப், ஏன்னா அவர் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டராக இருந்தவர், பல ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி. சும்மா நேற்று வந்து அவர் தூக்கி கமிஷனராக போட முடியாது. அதுவும் இல்லாமல் அவர் ஒரு பிளான் ஒன்று கொடுக்குறாரு. நீங்கள் நல்லா பாருங்கள், ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் எத்தனை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள், எதற்கு பிறகு? அந்த என்கவுண்டருக்கு பிறகு. என்கவுண்டருக்கு முன்னாடி பாருங்க, என்கவுண்டருக்கு பின்னாடி பாருங்க, இவர் கமிஷனர் ஆனதுக்கு பிறகு பாருங்க, இவர் கமிஷனர் ஆனதுக்கு முன்னாடி பாருங்க. இப்படி பார்க்கின்ற பொழுது பல்வேறு வித்தியாசங்கள் தெரியுது. அப்ப கொலை வழக்குகள் குறைந்து குறைந்திருக்கிறது, கொலை குறைந்திருக்கிறது, குற்றங்கள் குறைந்திருக்கிறது அப்படின்னு வரும்பொழுது அப்போ அந்த பயம்ன்றது என்ன கேட்டால் ஒரு அதிகாரியை பொறுத்து தான் இருக்கிறது. இப்போ நிறைய பேர் கமிஷனராக இருந்தாங்க, நிறைய பேர் நம்ம வந்து வால்டர் தேவாரம் காலத்துலேருந்து நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு வரலாம், ஐஜி அருள் காலத்துலேருந்து கூட நம்ம எல்லாத்தையும் எடுக்கலாம். இருந்தாலும் கூட இந்த பீரியடுன்றது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவர் இங்கே கமிஷனராக வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. பல்வேறு வழக்குகள் இருந்துச்சு, நிறைய வழக்கு குற்ற வழக்குகள் நடக்குது சென்னைக்குள்ள அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. உடனே என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் வந்து அவர் தூக்கிட்டு வந்து இங்கே போடுறாங்க. போட்ட பிறகு இன்றைக்கு கொஞ்சம் ஒரு சமாதானமான சமாதானமான ஒரு சூழல் ஏற்படுவதாக மக்கள் நம்புறாங்க. தேவைப்படும் பட்சத்தில் அவங்க துப்பாக்கி எடுக்கிறத தவிர வேற வழி கிடையாது இல்லையா? கூப்பிட்டு உட்கார வச்சும் பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை. ஓடிக்கிட்டே இருந்தால் அப்புறம் எப்படி? நேரடியாக வந்து சரண்டர் ஆனாலும் பிரச்சனை. ரவுடிகளுக்கு ரவுடிகளுடைய சிக்கல் என்னன்னு கேட்டால் பேர் பெரிய பேராக இருக்கும், உட்காந்து ஒரு இடத்துல பேச முடியாது, ஒரு விஆர் மாலுக்கு போக முடியாது, ஒரு ஃபீனிக்ஸ் மாலுக்கு போக முடியாது, எங்கே போனாலும் நோட்டடு, எப்போ வேணாலும் தூக்குவாங்க அப்படின்ற ஒரு அச்ச உணர்வோடே ஓடி இருக்க முடியும். ஒரு வாக்கிங் போக முடியாது, எங்கேயுமே போக முடியாது, ஒரு ஃபேமிலியை கூப்பிட்டு ஒரு கடைக்கு போக முடியாது. ஏன்னா அப்படி ஒரு அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று எதிர்த்தரப்பு ரவுடிகளால் இருக்கும், இல்லை போலீஸ் எப்போ பிடிப்பாங்கன்றது இருக்கும். அப்போ அவங்களுடைய அந்த ஃபீல்டுக்குள்ளே ஏண்டா போனோம். இப்போ காக்காத்தோப்பு பாலாஜியே கூட வந்து அடுத்த கட்டம் குடும்பத்தை பார்த்து செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணி அப்படி போகலான் இருந்த ஒரு நபர் தான். ஆனால் அவருடைய சூழல், சந்தர்ப்ப சூழ்நிலை அவர் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல விட்டுருச்சு. பல்வேறு ரவுடிகள் வெளியில் இன்னைக்கு தலைமறைவாக இருந்தாலும் கூட இன்றைக்கு காவல்துறையினுடைய துப்பாக்கி இரையானது யாருன்னு கேட்டால் kaka thoppu balaji தான்.
சார், இப்போ armstrong அவர்களுடைய வழக்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருவேங்கடம் அவரை என்கவுண்டர் பண்ணதுக்கு அப்புறம் பல பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த என்கவுண்டருக்கு முன்னாடி வரைக்குமே பெருசா எந்த மூவும் இல்லாம இருந்துச்சு. இந்த பாத்தீங்களா என்கவுண்டர் கூட பண்ணிட்டோம், இன்னும் நிறைய பேர் அரெஸ்டும் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப கிணத்துல போட்ட கல்லு மாதிரிதான் armstrong அவர்களுடைய கேஸ் இருக்கு. பெருசா அதுல இருந்து எந்த அப்டேட்டும் வரல. இப்போ இந்த காக்காதோப்பு பாலாஜியோட என்கவுண்டர் வந்து அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட யாரையாவது காப்பாத்துறதுக்கா இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி கூட சிலர் பேசிக்கிறாங்களே, இதை எப்படி பார்க்கலாம்?
இல்ல இப்ப அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வழக்கு வேற, இந்த வழக்கு வேற. ஏன்னா அந்த அந்த கொலை வழக்குல வந்துட்டு kaka thoppu balaji அவருடைய பெயரெல்லாம் வந்து ஆரம்பத்தில் சொன்னாங்க. பட் ஆனால் கிடையாது, சீன்ல இல்லை அப்படின்ற மாதிரி வெளில எடுத்துடுறாங்க. ஆனால் இதை மறைப்பதற்கு அதை செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா அது அது ஒரு கேஸ் ஆயிடுச்சு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், தேசிய கட்சியினுடைய தேசிய தலைவரே வந்து ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய முதல்வர், எனக்கு தெரிஞ்ச முதல்வர் இதுக்கு முன்னாடி இது மாதிரி போயிருக்காரான்னு தெரியல. ஆனால் முதல்வர் முதல் முறையாக அவர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, இந்த விழுப்புரம் தேர்தல் ஏதோ நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த பீரியட்ல, அந்த வேலையில அந்த விக்கிரவாண்டி தேர்தல், அந்த தேர்தலில் அந்த வேலையில இருந்தார்.
விக்கிரவாண்டி தேர்தல்.
அப்படி இருந்தும் கூட அவர் வந்து நேரடியாக அந்த வீட்டுக்கு போய் அவங்க மனைவி திருமதி armstrong அவர்களை சந்திச்சார். அப்படின் போது தட் அந்த கேஸ் is different. அந்த கேஸ்ல எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வராங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போறாங்க. தலைமறைவாக யாராவது இருந்தாங்கன்னா அதை வந்து அப்ஸ்காண்டிங் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி வழக்கு நடத்துறதுக்கான வேலைக்குள்ள காவல்துறை இறங்கி வந்துட்டாங்க. அதனால காவல்துறை அதை மறைப்பதற்கு இதை பண்ண போறாங்க.
இவருக்காக அவரை பண்ண போகிறாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. காவல்துறையுடைய ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டால் அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே யாரும் தலையிடவே முடியாது. முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான்லாம் நிறைய பார்த்துருக்கேன். பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கு, இருபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் காவல்துறை இருபது வருஷத்துக்கு ஏன் போகிறோம், கொஞ்சம் இடைப்பட்ட காலத்திலே பார்த்தீங்கன்னா வட்ட செயலாளர்லேருந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், இல்லை ஒரு பகுதி பிரதிநிதி ஸ்டேஷனில் போயிட்டு எல்லாரையும் போய் கேள்வி கேட்பாங்க. யோ எப்படியா நீ கூட்டு வந்த அப்படின்லாம் போட்டு போலீஸை பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் இது இன்னைக்கு இல்லை, அந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை தெரியல. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே கரை வெட்டிகளே உள்ளே போகிறது கிடையாது. போ அட்வொகேட்டே அலோவ் பண்ணுறதில்ல. நீங்கள் ஆவடி கமிஷன் அலுவலகத்தில் போனீங்கன்னா அட்வொகேட்லாம் not allowed. புரியுதுங்களா? அப்படி வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. முதல் மாதிரி வந்து உள்ளே போயிட்டு வட்ட செயலாளர் பேசினாரு, அவன் ஒருத்தனை அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், வட்ட செயலாளர் சொந்தக்காரனா வட்ட செயலர் போய் கூப்பிட்டு வந்துருவார். அவனை ஆப்போசிட் பார்ட்டியை கூப்பிட்டு வந்து மிரட்டி ரிட்டர்ன் க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குற காலகட்டம்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. அரசியல்வாதிகள் ஸ்டெப்பை உள்ளே வச்சு இப்போ காலை எடுத்து வைக்கவே முடியல. எதுக்குள்ளே? போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே. அப்படி ஒரு சூழல் உருவாயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த வழக்கையும் இந்த வழக்கையும் நம்ம கம்பேரே பண்ண முடியாது. இது டிஃப்ரெண்ட். இவர் ஏற்கனவே வந்து இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் வந்து காவல்துறை சொல்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் தேடுறாங்க. வாரண்ட் பெண்டிங்கில் இருந்துச்சு தேடுறாங்க. யாரோ ஒருவரை மிரட்டினார் என்ற ஒரு பேச்சும் அடிபடுகிறது. அப்படி இருக்கிறதுக்காக காவல்துறை எடுத்த ஆக்ஷன் தான் தவிர இதையும் ஆம்ஸ்ட்ராங்கருடைய வழக்கம் நம்ம வந்து மிங்கிள் பண்ணி பேசவே முடியாது. ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கில் குற்றப்பத்திரிகை தயாராகி கொண்டு இருக்கிறது. குற்றவாளி கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளோட ரோல் என்னன்றதை அதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அதே நேரத்துக்கு அப்ஸ்காண்ட் ஆகி யாராவது ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்கன்னா அதுக்கு அப்ஸ்காண்டிங் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது ஒரு பக்கம் தனியாக போய்கிட்டு இருக்கோம். அப்படின்னும் பொழுது அதையும் இதையும் நம்ம வந்து கம்பேரிசனே பண்ண முடியாது.
சார், இப்போ நீங்களே சொன்னீங்க இவர் kaka thoppu balaji வந்து பல வழக்குல தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி பேசும்போது அவரை என்கவுண்டர் பண்ண பிறகுதான் அவர் யாருன்னே தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல. இப்ப இவர் தேடப்பட்டுட்டு இருந்தாரு அப்படின்றது ஒரு பக்கம் உண்மையா, இல்ல என்கவுண்டர் பண்ண பிறகுதான் அவர் யாருன்னே தெரிஞ்சது அப்படின்றது உண்மையா?
இல்லை இல்லை ரெண்டுமே வந்து என்ன கேட்டால் எல்லா போலீஸ் அதிகாரிகளுக்கும் தெரியும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா போலீஸ்ன்றது பெரிய டீமு. ஒரு ஒரு ரைட்டரோ இல்லை வண்டி ஓட்டுறவரோ இல்லை டிரைவராக இருக்கிறவரோ இல்லை அவங்களுக்குலாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் உயர் அதிகாரிகள் லிமிட்டில் இந்த ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ண ஆன்டி கேங்ஸ்டர் டீம்லேருந்து தகவல்கள் வரும். அவங்க எல்லாருடைய வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து இண்டிவிஜுவல் கால்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து ரவுடிகளுடைய கால் சிடிஆர்லாம் போட்டு அவங்க செக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது தேடப்பட்டவர் தேடப்பட்டவர் யாரோ ஒருத்தர் தேட பிடிக்கிறாங்க, பார்த்தா இவர் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்டுக்கு தான் அவங்க போகிறாங்க. அப்படின்னும் பொழுது ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தோம், பட் ஆனால் நாங்கள் ஒருத்தரை சுட்டு வீழ்த்த பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்றாங்க. அப்போ காவல்துறை வெர்ஷன் தானே எடுபடும். நம்ம என்னதான் பேசினாலும் கூட எண்ட் ஆஃப் the டே காவல்துறை என்ன சொல்கிறாங்க சப்ஜெக்ட் அவங்களோட ரிப்போர்ட் தான் பேசுவோம். ஏன்னு கேட்டால் இந்த சம்பவம் எந்த என்கவுண்டர் நடந்தாலும் அங்கே வந்து அது வந்து சிட்டிக்கு வெளியில் இருந்ததுன்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் போய் என்கொயரி பண்ணுவாங்க. அங்கே வந்து என்னென்னலாம் நடந்துச்சு, எப்படி அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, சீன் ஆஃப் அக்கரன்ஸ் என்ன, இது எல்லாத்தையும் அவங்க செக் பண்ணுவாங்க. ஆர்டிஓ விசாரணை பண்ணுவாங்க, அவங்க ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் ஒரு ரிப்போர்ட்டை கையில் தயாராக வச்சுப்பாங்க. ஏன்னா யார் வேணுமானாலும் நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு சூழல் வரும் பொழுது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் பதில் சொல்லணும், சிட்டி கண்ட்ரோல் வந்தால் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் பதில் சொல்லணும், ஆர்டிஓ பதில் சொல்லணும். இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்கின்ற பொழுது இதில் முரண்பாடாக ஒரு சில விஷயங்கள் பண்ணவே முடியாது. பல நாட்களாக ஒருவரை தேடிக்கிட்டு இருந்தோம். அவர் யார், அவரை நாங்கள் பல விஷயங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் ஒருவரை நாங்கள் ட்ராப் பண்ணி பார்க்கும்போது கடைசியில் நாங்கள் பல நாளாக தேடின ஆள் தான் இவர் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டு தான் இப்போ எடுத்திருக்காங்க. அதில் வந்து நம்ம மாற்றி சொல்கிறதுக்கான ஒரு விஷயம் ஒன்றுமே இல்லை.
இதை கேட்கும் போது கொஞ்சம் முரணா படலையா சார்?
இல்லை இல்லை முரணாப்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இப்போ நான் தான் சொல்கிறேனே, பல நாட்களாக ஒருத்தரை தேடுறோங்க, ஒருத்தரை நாங்கள் வந்து இப்போ என்கவுண்டர் பண்ணுறோம். என்கவுண்டர் பண்ணுறது வந்து காவல்துறை அவர் தாக்குனாரு. ஒரு சிலர்லாம் நான் பதிவுகள்லாம் பார்த்தேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பிடிச்சாங்க போனாங்க அப்படின்னாங்க. அது போலீஸ் சொல்லணும், அதை கேட்கக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்திற்கு தான் இருக்குது. நம்ம பொது வழியில் பேசுகின்ற பொழுது, ஒரு மீடியாவில் பேசுகின்ற பொழுது அந்த அதற்கான மாண்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாண்பை விட்டு நம்ம வெளியில் போய் பேச முடியாது. இப்போ பத்து பேரை தேடிக்கிட்டு இருக்காங்க, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் வாரண்ட் இல்லை, kaka thoppu balaji மட்டும் வாரண்ட் இல்லை, இது மாதிரி பல ரவுடிகளுக்கு வாரண்ட் பெண்டிங், எல்லாம் தலைமறைவு, அவங்க கிடைக்கல. பல ரவுடிகளை தேடுவதற்கு பல குழுக்கள் ஸ்பெஷல் டீமு ஓடிக்கிட்டே ஆக்டிவ் ஆகிட்டே இருக்காங்க. பத்து நாள் இருபது நாள்லாம் வீட்டுக்கு பொண்டாட்டி குழந்தை கூட்டிய பக்கம் போலீஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் அப்படி இருக்க சூழல்ல இவர் மட்டும் சிக்கிறார். இவர் மட்டும் சென்னைக்குள்ள வரும்பொழுது இவர் பாருங்க வியாசர்பாடி அவங்க ஏரியாக்கே போயிட்டாரு. போலீஸ் வெளியில எங்கேயோ இருக்காங்கன்னு நினைக்கும் போது அங்கேயே போயிடுறாரு. அங்க போயிருக்கும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. தெரிந்தோ தெரியாமலோ இது ப்ரீ பிளான்டு எப்படி எப்படின்லாம் சொல்றாலும் கூட அதை ஊர்ஜிதப்படுத்துவது நீதிமன்றமோ அதுக்கான சாட்சியங்கள் அந்த சூழ்நிலைகள்லாம் அங்கே தான் வந்து பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது இவரை நாங்கள் என்கவுண்டர் பண்ணிட்டோம். காவல்துறை எங்களை சுற்றா ஒரு ஒருத்தர் சுற்றாரு அப்படின்போ அதை சுடுறதுக்கோ அவங்களை ரிப்ளை பண்ணுறதுக்கும் காவல்துறைக்கு அதிகாரம் இருக்குது. என்கவுண்டரில் சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸாக இருக்கட்டும், மனித உரிமைகள் கைட்லைன்ஸாக இருக்கட்டும், நேரடியாக தாக்குதல் நடத்தும் பொழுது இவர்கள் தற்ப தற்காப்புக்காக திருப்பி சுடலாம் தானே இருக்குது. அதை பேஸ் பண்ணி தானே இவங்க போயிடுறாங்க. அப்போ அதில் நம்ம கொஸ்டினே பண்ண முடியாது, நம்ம விவாதிச்சுக்கலாம். பட் ஆனால் அதில் கொஸ்டின் பண்ணி நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணீங்க நம்ம அவங்களை கேட்கவே முடியாது. அப்படி கேட்டால் அது வந்து சட்டத்தை மீறிய ஒரு செயலாயிடும்.
சார், ஆக்சுவலி kaka thoppu balaji அவருடைய என்கவுண்டர்ல வந்து பல கேள்விகள் இருந்துச்சு. அந்த கேள்விகளோட கேள்விகளும் இருந்துச்சு, குழப்பங்களும் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே தெளிவுபடுத்திட்டீங்க சார். நன்றி.
நன்றி.